ஒவ்வொரு உண்மையான தொண்டருடைய பக்கத்திலேயும் ஈசன் அப்படியே பாதுகாவலா இருக்கிறார். அதை யாரும் மறந்து விட வேண்டாம். எங்க சுவாமி கண்ணுக்கு தெரியல, சடையோட மான் மழுவோட வந்தாதான் நம்புவேன். அந்த அளவுக்கு பரிபக்குவம் இருந்தா ஆனானப்பட்ட மணிவாசக பெருமானுக்கே ஞான வடிவாகி சடையை மறைத்து பாம்பும் நஞ்சுண்ட கண்டத்தையும் மறைத்து புலித்தோலை மறைத்து கௌபீனத்தோடு புத்தக கவனியேந்தி வந்திருக்கிற பராபரன் திருப்பெருந்துறை கோவிலும் காட்டி அருபரத்தொருவன் அவனையில் வந்து குருவனாக நின்ற பெரும் தொன்மை வாய்ந்த பெருமான் நம்முடைய பெருமான். மணிவாசக பெருமானுக்கே அந்த வடிவை காட்டுற பொழுது குருநாதராக அருள் வடிவாகத்தான் சுவாமி காமிப்பார். ஆக எல்லாருக்கும் துணையா இருக்கிற இறைவன் நான் சொல்ற ஞானமாக நினை. சிக்கல் பெருமானை வழிபட்டால் அல்லல் அறுப்பார். சிக்கல் பெருமானை இந்த பதிகத்தை பாடுவோர் பாவம் பறையும். இந்த பதிகத்தை சிந்தை செய்வோருடைய துன்பம் நீங்குவது திட்டம் சத்தியம். எவ்வளவு பெரிய துன்பம் இருந்தாலும் ஓடி அண்டி ஓடிவிடும். இருளடைஞ்ச முகம் தேவாரம் பாடிட்டு வாங்க, அப்படியே முகம் பளிச்சுன்னு இருக்கும். தேவாரத்தை ரெண்டு பாடலை கேட்டு போனதே மனசுல இருக்கிற பெரிய பாரம் கீரத்தை கீழே இறக்கி வச்சது போல சக்தி.
यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनान् मृत्योर्मुक्षीयमामृतात्।